திருச்சிற்றம்பலம். நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. சக்கரவர்த்தி தவராச யோகியனும் மிக்க திருமூலனருள் மேவுநாள் என்னாலும். அன்பர்களே, சுந்தரநாதர் அகத்தியரைக் காணும் விருப்பினால் திருக்கேதாரம், பசுபதிநாதம், காசி, விந்தியமலை, சீபர்பதம், திருக்காளத்தி, திருவாலங்காடு, காஞ்சிபுரம், தில்லை தலங்களையெல்லாம் தரிசித்து திருவாவடுதுறை சேர்ந்தார். ஒப்பிலாமுலை அம்மை உடனாகிய ஸ்ரீ மாசிலாமணி ஈசரை பேரின்ப திருக்காட்சி கண்டின்புற்றார். பொதியமலைக்கு புறப்பட்டார். காவிரி கரையிலே சாத்தனூரில் அந்தணர்களின் பசுக்கள் வினைமால இறந்த மூலன் என்ற இடையன் உடலைச் சுற்றி கதறின. செந்தன்மை பூண்டொழுகிய அந்தணராகிய சுந்தரநாதர் பசுக்களின் துன்பத்தை போக்க திருவுளம் கொண்டு தமது உடலை ஓரிடத்தில் பாதுகாப்பாக வைத்துவிட்டு தம் உயிரை அட்டமா சித்திகளுள் ஒன்றாகிய பிரகாமியம் என்ற சித்தியினாலே பவன வழியாக அம்மூலன் உடலிலே தன் உயிரை பாய்ச்சினார். மூலன் எழுந்தான். பசுக்களெல்லாம் மகிழ்ந்துற்றன. புற்களை மேய்ந்தன. காவிரியில் நீர் பருகின. மாலையிலே வீடு சேர்ந்தன. திருமூலராக எழுந்த மூலன் ஊர் பொதுமடத்தில் தங்கினார். மறுநாள் தாம் சேமித்து வைத்திருந்த உடலில் புகுவதற்கு சென்றார். ஆனால் உடல் காணப்படவில்லை. திருவருள் துறைசையில் தவம் இயற்ற பணித்துள்ளதை திருவருளால் உணர்ந்தார். திருக்கோவிலின் மேல்பால் அரச மரத்தின் கீழிருந்து தேயிருக்கையிலே ஆண்டுக்கு ஒரு பாவாக 3000 ஆண்டு தவம் செய்து 3000 திருமந்திரம் மொழிந்தார். வேதத்தை விட்ட அறமில்லை, வேதத்தில் ஓதத்தகும் அறங்களெல்லாம் உள்ளன. வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே. வேதமொடு ஆகமும் மெய்யாம் இறைவன் நூல், வேதம் பொது ஆகமம் சிறப்பு என்று நந்தியம்பெருமான் வாயிலாக நமக்கு கிடைத்த காரணாகமம், காமிகாகமம், வீராகமம், சிந்தாகமம், வாதுலாகமம், யாமலாகமம், காலோத்தராகமம், சுப்ராகமம், மகுடாகமம் என்பது 9 என்றும் அவ்வொன்பது ஆகமங்களின் சாரங்களைத்தான் திருமூலர் 9 தந்திரங்களாக பாடியுள்ளார் என்று தருமபுர ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் ஆசியுரையில் நமக்கு வழங்கியுள்ளார்கள். பாயிரத்தொடு கூடிய 9 தந்திரங்களையும் காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடின் ஞானத் தலைவனை நண்ணுவரென்றே என்று மேலும் கூறியுள்ளார். மூலன் உரை செய்த 3000 தமிழ், மூலன் உரை செய்த 300 மந்திரம், மூலன் உரை செய்த 30 உபதேசம், மூலன் உரை செய்த மூன்றும் ஒன்றாமே.
எனவே 30 உபதேசம் 300 மந்திரம் தனித்தனி நூல்கள் என்றும், அந்நூல்கள் மூலன் உடலில் புகுவதற்கு முன்னர் சுந்தரநாதர் செய்தது என்றும், மூலன் உடலில் புகுந்த பிறகு செய்தது நந்தி தனக்கருளிய அற்புதமாகிய 3000 மந்திரம் என்றும் இம்மூன்று தமிழும் ஒன்றே என்று கூறுவர் சான்றோர். திருமந்திரச் செய்யுள்கள் கலிவிருத்தமாகும். திருமந்திரம் முழுவதும் இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலைகளாலான கலிவிருத்தங்களாலான செய்யுள்களை உடையது. அன்பின் வடிவமாக, பெரும் கருணையின் வடிவமாக இருக்கின்றார் திரு அண்ணாமலையார் சிவபெருமான். அறிவு, சிவம், அன்பு, சக்தி இவ்விரண்டும் வேறல்ல, ஒன்றே. அறிவாகிய சிவம் பொருளாயிருப்பது, அன்பாகிய சக்தி சிவத்தின் தன்மையாயிருப்பது. ஒரு பொருளும் அதன் தன்மையும் ஒன்றே ஆமாறு போல அறிவாகிய சிவமும் அதன் தன்மையாகிய அல்லது பண்பாகிய சக்தியும் வேறல்ல, ஒன்றேயாம் என்று இம்மந்திரத்திலே தெளிவுறுத்துகின்றார் திருமூலதேவநாயனார். அன்பு சிவம் இரண்டு என்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. எனவே அன்புமயமாக விளங்குவதற்கே இவ்வாய்ப்பு பிறப்பு நமக்கு வழங்கப்பட்டுள்ளது. நல்லாரோடு நாம் இருக்க வேண்டும், சிவனடியாரோடு நாம் இருக்க வேண்டும், தொண்டர்களோடு திகழ வேண்டும். நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே என்று நல்வழிப்பாடலை நாம் நினைவு கூறலாம். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே என்று எளிதாக நாம் பின்பற்றக்கூடிய அறம் நான்கினை திருமந்திரத்திலே திருமூலர் விளக்கியுள்ளார். நடுவு நில்லாது இவ்வுலகம் சரிந்து கெடுகின்றது. எம்பெருமான் என்ன ஈசனோ நடுவுல அங்கி அகத்திய நீ போய் முடுகிய வையத்து முன்னீர் என்றானே என்பது போல அகத்தியர் அங்கே பொதியமலையிலே செல்ல அவரை காண்பதற்காக திருமூல தேவநாயனார் ஒரு பயணப்பட்டு வருகின்றார் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முன்னவனார் கோயில் பூசைகள் முட்டிடின் மன்னர்க்கு தீங்குளவார் கன்னம் களவு மிகுத்திடும் காசினி என்னரு நந்தி
வளம் குன்றும் எடுத்துரைத்தானே என்கிறார் திருமூலதேவநாயனார்.
மூன்றாம் தந்திரத்திலே அட்டாங்க யோகம் இயமமே நியமமே எண்ணிலா ஆசனம் நயமுறு பிராணாயாமம் பிரத்யாகாரம் சயமிகு தாரணை தியானம் சமாதி அயமுறும் அட்டாங்கமாவது மாமே. இயமம் என்பது சான்றோரால் விளக்கினவற்றை நீக்குதல். கொல்லாமை, பொய்யாமை, விருப்பு வெறுப்பின்மை, புலால் உண்ணாமை, கரவாமை, மாசின்மை, கல்லுண்ணாமை, மிக்க காமமின்மை முதலியனவா. நியமம் என்பது தவம், ஜபம், ஆத்தீகம், மனநிறைவு, தானம், விரதம், ஞான நூல் கேள்வி, சிவவேள்வி, சிவபூசை, நற்பண்பு முதலியவா. ஆசனம் என்பது யோகம் பயில்வோர் கை, கால் முதலிய உடல் உறுப்புகளை தக்கபடி அமைத்து கொண்டு அமர்ந்திருக்கும் முறையாகும். இது 10 வகை 100 வகை என கூறினும் 8 ஆசனங்களையே இவர் சிறந்ததாக கொண்டுள்ளார். பத்ராசனம், கோமுகாசனம், பத்மாசனம், சிங்காசனம், சுகாசனம், ஸ்திர ஆசனம், உத்தமோ உத்தமாசனம். இம்மூன்றின் நிலையும் கடைபிடிப்போரே அடுத்துள்ள பிராணாயாமம் செய்வதற்குரியவர் என்று சொல்லுகின்றார். பிராணன் என்பது மூச்சுக்காற்று. உயிர் உடலில் தங்கியிருக்கிறது. ஆயாமம் என்பதை பிராணாயாமம் என சேர்த்து சொல்கிறோம். ஆயமம் என்றால் அடக்குதல் என்பது பொருள். மூச்சை முறைப்படி அடக்கினால் ஆயுள் நீளும். பிராணாயாமத்தை முறையாக செய்வோர் ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வர். பிரத்யாகாரம் என்பது மனம் பொறிவழி போகாமல் அகமுகப்படுத்தி மூலாதார் முதலிய 6 ஆதாரங்களை நிற்கச் செய்தல். தாரணை என்பது பொறைநிலை. பிரத்யாகாரத்தால் 6 ஆதாரங்களில் நிறுத்தப்பட்ட மனத்தை மீளவும் புறம் போக விடாமல் அவ்வாதாரங்களிலேயே நிறுத்துதல். அவ்வாதார நிலைகளில் ஊன்றி நிலைப்பதே தியானம் எனப்பெறும். அத்தியான முயற்சியால் தன்னை மறந்து
அவ்வாதார பொருளே ஆகிவிடுதல்
சமாதி. எனவே தியானம் என்பது இடையறாது நினைத்தல். இங்கனம் நினைப்பதால் மார்கழி நீராடுவோர் போல் இன்ப வெள்ளத்தில் தீர்த்த சிறப்பாக விளங்கும். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான். ஆ என்றால் உயிர்கள், கமம் என்றால் நிறைவு. இயமம் முதலியவற்றில் சமாதி நிலை கைகூடும் வழுவாது கடைபிடிப்பவர்க்கு
என்றருளுகின்றார் திருமூலதேவநாயனார்.
வடமொழியில் உள்ள சிவாகமங்களின் பொருளை தமிழால் கூறுவது தன்னிலவார் சடையார் தாம் தந்த ஆகமப் பொருளை மண்ணின் மிசை திருமூலர் வாக்கினால் தமிழ் வகுப்ப என்று பெரிய புராணம் காட்டுகின்றது. இதனால் திருமந்திரம் தமிழ் ஆகமம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று சொல்லுகின்றார். தேவர் குரலும் திரு நான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர் நல்வழி பாடல் நமக்கு உணர்த்துகிறது. திருமூலர் தம் வரலாற்றை நந்தி அருளாலே மூலனை நாடி பின் நந்தி அருளாலே சதாசிவன் ஆயினேன், நந்தி அருளால் மெய் ஞானத்துள் நன்னினேன், நந்தி அருளாலே நான் இருந்தேனே. நந்தி அருளாலே மூலனை நாடுதல் பசுமைத்த மூலன் உடலில் புகுந்தார். சதாசிவன் ஆதல் கலைஞானம் உணர்ந்தார். மெய்ஞானத்துள் நன்னுதல் துரிய அருள்நிலையை பெற்றார். இருத்தல் அதீத வாழ்விலே தங்கினார். நந்தியருளாலே நான் இருந்தேனே என்று திருமூலரே தம் திருவாயால் மலர்ந்து மந்திரம் அருளுகின்றார் தம் நிலையை. கிழக்கெழுந்தோடிய ஞாயிறு மேற்கே விழக்கண்டும் தேரார் விழியிலா மாந்தார். குழக்கன்று மூத்து எருதாய் சில நாளில் விழக்கண்டும் தேரார் வியன் உலகோரே. ஞாயிறு கிழக்கே தோன்றி வானத்திலே ஏறி பின் மறைகிறது. பசுவின் கன்று தோன்றி வளர்ந்து மூத்து முடிவிலே மாய்கின்றது. இதை போன்றதுதான் நம்முடைய உடம்பும். ஆதலால் உடம்பில் இளமை வழி உள்ள போதே அதன் கண் உள்ள உத்தமனை காண முயலுதல் வேண்டும் என்று நமக்கு திருமூலர் அறிவுறுத்துகின்றார். இளைய காலம் எம்மானை அடைய வேண்டும் என்று அப்பர் சுவாமியும் தேவாரத்திலே வலியுறுத்துவதை ஒப்பு நோக்குக. உள்ளத்தொருவனை உள்ளுரு சோதியை உள்ளம் விட்டு ஓரடி நீங்கா ஒருவனை உள்ளமும் தானும் உடனே இருக்கினும் உள்ளம் அவனை உருவறியாதே. மறைத்தல் தொழில் விளக்கி அருள் அலை உயிரின் பக்குவத்திற்கு தக்க தனுகரண புவன போகங்களை கூட்டி அதன் அறிவை வளர்ப்பது அருள் சக்திதான் என்று உணர்த்துகின்றார் நாயனார். ஆறும் அறியாத அண்டத்து திருவுரு பார்முதலாக பயிலும் கடத்திலே நீரினில் பால்போல் நிற்கின்ற நேர்மையை சோராமற் காணும் சுகம் அறிந்தேனே. அத்துவிதமாய் உயிரில் கலந்து நீரில் பால் போல் நிற்கின்ற நேர்மை காட்டி கண்டு வரும் தன்மை அதனை சோராமற் காணும் சுகமே அயரா அன்பினில் அரண்கழல் சேருதல் என்று அற்புதமாக விளக்குகின்றார். நடுவு நின்றார்க்கு அன்றி ஞானமும் இல்லை, நடுவு நின்றார்க்கு நரகமும் இல்லை, நடுவு நின்றார் நல்ல தேவருமாவர், நடுவு நின்றார் வழி நானும் நின்றேனே. நடுவே என்று மாணிக்க வாசகர் அழைப்பார். நடு என்றால் அப்பர் சுவாமி சொல்லுவது போல் நீதியான் நின்னையல்லால் நினையுமா நினைவிலேனே என்பார். எனவே நடுவாக நீதியாக விளங்குகின்ற சிவனை அண்டி இருப்பவர்கள் நடு நின்றார்களே என்று திருமந்திரம் கூறுகின்றது.
போதம் தரும் எங்கள் புண்ணிய நந்தியை போதம் தனில் வைத்து புண்ணியராயினர். நாதன் நடத்தால் நயனம் கலிகூற வேதம் துதித்திட போய் அடைந்தார் விண்ணை என்று 30 உபதேசத்திலே 30வது உபதேச மந்திரத்தை
அருளி சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் ஜீவன் முத்தர் பல்லோரும் ஏத்த பணிந்து இருக்கின்ற பெருவாழ்வை பெறுகின்றார் என்று திருமந்திரர் திருவாசகம் காட்டுவது போலவே காட்டுகின்றார்.
துணையதுவாய் வரும் தூய நற்சோதி, துணையதுவாய் வரும் தூய நற்சொல்லாம், துணையதுவாய் வரும் தூய நற்கந்தம், துணையதுவாய் வரும் தூய நற்கல்வியே.
நற்றுணையாவது பூநீர் கொண்டு செய்யும் பூசையும் தூய நற்சொல்லாம் வாய்மை திருமுறை ஓதுதலும் சிறப்பெனும் செம்பொருளை பெற்றுத்தரும் மெய்ஞான கல்வியுமே ஆகும்.
கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர். கல்லா அரசனில் காலன் மிக நல்லன். கல்லா அரசன் அறம் ஓரான் கொல்லென்பான். நல்லாரை காலன் நணுகி நில்லானே என்று காட்டு. ஆட்சியாளர்கள் கல்வி உடையவராய் அறம் ஓர்ந்து முறை செய்து மக்களை காப்பாற்றுதல் வேண்டும்.
முறை செய்து காப்பாற்றாத ஆட்சியாளர்கள் அன்பு இல்லாதவர்கள். அவர்களால் ஒன்றும் மக்களுக்கு பயனில்லை. இவர்களை காட்டிலும் யமனே நல்லவன் என்று மக்கள் சொல்வார்கள் என்று காட்டுகின்றார்.
அந்நெறி இந்நெறி எண்ணாது அட்டாங்கத்து தன்னெறி சென்று சமாதியிலே நின்மின் என்று அட்டாங்க யோக சிறப்பை கூறுகின்றார். ஐவர்க்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்ய கொண்டேறும் குதிரை மற்றொன்று உண்டு மெய்யர்க்கு பற்று கொடுக்கும் கொடாது போய் பொய்யரை தள்ளி வீழ்த்திடும் தானே. குதிரை தலைவன் அதனை தன் விருப்பப்படி செலுத்தி நலன் உறுவது போல நாமும் நம் உயிர்ப்பு நெறியை பழக்குதல் வேண்டும்.
இவ்வாறு குதிரை ஏறத் தெரிந்தவன் ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன்சிறல் ஞான விளக்கினை ஏற்றென்று திருஞான சம்பந்தர் சொல்வதைப் போல இவரும் சொல்லுகின்றார். சிவபூசை செய்து அட்டாங்க யோகம் பழகி நின்றால் தசநாதங்களை ஒரு ஆன்மா கண்டு உணர்ந்து தான் மேலான நிலைக்கு சென்று சிறப்பெனும் செம்பொருளோடு சேர்ந்து மீண்டும் பிறவா பெருநெறியை அடையும் என்று திருமந்திரம் நமக்கு காட்டுகின்றது.
மணி கடல் யானை வார் குழல் மேகம் அணி வண்டு தும்பி வளை பேரிகை யாழ் தனிந்தெழு நாதங்கள் தாமிவை பத்தும்
பணிந்தவர்க்கல்லது பார்க்க ஒண்ணாது என்று திருமூலர் காட்டுகின்றார். ஏடங்கை நங்கை இறையங்கள் முக்கண்ணி வேடம் படிகம் விரும்புமென் தாமரை பாடும் திருமுறை பார்வதி பாதங்கள் சூடுமின் சென்னிவாய் தோத்திரம் சொல்லுமே என்று திருமந்திரம் காட்டுவதற்கு போல நாம் 12 திருமுறைகளை உச்சி மீது எடுத்துக்கொண்டு ஆடிப்பாடி அண்ணாமலையை வருகின்றோம். ஒவ்வொரு தமிழ் திங்கள் முதல் நாளிலும் வருகின்ற தை திங்கள் முதல் நாள் மாலை 5 மணிக்கு பெரிய அதிகார நந்தி முன்னிலையிலே நடக்கின்ற திருமூல தேவநாயனாருடைய சொற்பொழிவு, பெரிய புராண சொற்பொழிவில் வந்து கலந்து கொண்டு உய்யுமாறு அன்போடு அன்பர்களை அழைக்கின்றேன். சிவா திருச்சிற்றம்பலம்.